நான் வந்து ஒரு பன்னெண்டு வருஷமா இருக்கிறேன் நான் மக்கள் இயக்கத்திலிருந்து. நான் மாநாட்டுக்கு கூட சார் செருப்பள்ளி போட்டு வந்தேன் சார். அது புகை போயிடுங்க. இங்க பாருங்க, கட்சிக்கு வந்து நான் எவ்வளவு உழைச்சிருக்கேன் பாருங்க. உழைச்சவங்களுக்கு பொறுப்பை கொடுந்தா இருங்க, அதான் முன்னாடி வைக்க சொன்னேன். மாநாட்டு திடல்ல கூட இப்ப கூட பாருங்க, குப்பாளி போட சொன்னாங்க மாநாட்டுல.
எல்லாம் போயிட்டு
மாநாட்டுல கூட போயிட்டு நாங்க குப்பாளி போட்டு வந்தோம் சார். ஆனா எங்களுக்கு பொறுப்பு இல்லைன்றாங்க சார்.
இங்க பாருங்க, என்னோட அப்ளிகேஷனு என் குழு பதினஞ்சு பேர் உண்டான பேரு. இது எங்க தலைவருக்கு தெரியணும். தலைமை நாங்க பார்க்கற எவ்வளவு ட்ரை பண்ணோம், மாவட்ட செயலாளர் அதுக்கு அனுமதிக்கல, காட்ட மாட்டாரு. எதுக்காக நாங்க எங்க பத்திரிகை தோழர்கள்லாம் கூட்டு நாங்க இதை வந்து பிரஸ் மீட் நடத்துறோம்னா, எங்க தலைவர் தளபதிக்கு தெரியணுன்றதுக்காக தான் நாங்க அந்த பிரஸ் மீட்டை நடத்துறோம். அதுக்கு நீங்க தான் ஒத்துழைக்கணும். எங்களுக்கு
இவ்வளவு பிரச்சனை நடக்குது, இன்னுமா தளபதி தெரியாம இருக்கு?
தலைவருக்கு கொண்டு போக மாட்டாங்க, நமக்குள்ளே நாலு சோத்துக்குள்ளே முடிச்சுக்கிறாங்க எல்லாத்தையும் பேசி.
கொண்டு போக மாட்டேன், உங்க மூலியமா கொண்டு போதான் சார் சொல்றேன்.
கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து viluppuram த்துல பிரச்சனை இருக்கு. இது வரைக்கும் உங்க தலைமைக்கு தெரியல, உங்களால அந்த தலைமை குடும்பம் கொண்டு போக முடியல.
அவங்க என்ன பண்றாலும் தெரியல சார். எங்க தலைவர் பாருங்க நேரடியாக.
அதாவது ஏதாவது கேட்டோம்னா இவங்க வந்து எதிர்கட்சியில இருந்து வந்தவங்க, ஏதாவது ஒரு இது கட்சிக்கு கெட்ட பேர் உண்டாக்குறதுக்காக வந்தவங்க அப்படின்னு ஏதாவது சொல்றாங்க. நாங்க இது வரைக்கும் கட்சிக்கு உழைச்சுட்டு தான் இருக்கிறோம், இனிமேலும் உழைப்போம். நாங்க சாகுற வரைக்கும் தளபதி தலைவருக்காக தான் நாங்க உழைப்போம்ன்றதை நாங்க சொல்லிக்கிறோம்.
சார், ஒரு இப்ப ரசிகர்கள் பேஸ் பண்ணி தான் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா சார்,
இப்ப ரசிகர்களை ஒரு புறக்கணிக்கிறாங்களா?
ஆமா சார்,
ரசிகர்களை வந்து இப்ப கட்சியின் அடிப்படை வந்ததுக்கு பிறகு ரசிகர்களை ஓரங்கட்டுறாங்க.
ஆமா சார்,
ரசிகர்களை ஓரம் கட்டல, இருக்கிற மாடு உழைச்சவங்களுக்கு வந்து அவங்க கிட்ட இப்போ நம்ம நல்லா மாவட்டம் மாவட்டம் நல்லா பழகணும்
ஆ ரசிகர்கள்ல இல்ல இல்ல புது பொறுப்புல மாற்று கட்சியிலேருந்து வர்றவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க.
ஆமா சார்,
கொடுக்குறாங்க.
அவங்க ஏற்கனவே ரசிகர் கிடையாது, அவங்க கட்சி அவங்க கட்சியில இருந்து வர்றாங்க.
கிடையாது சார். ஆமா
இப்ப ரசிகர்கள்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க பொறுப்பு கேக்குறீங்க, நாங்க இவ்வளவு தூரம் உழைச்சிருக்கிறோம், எங்களுக்கு பொறுப்பு கொடுங்கன்னு கேக்குறீங்க.
ஆமா
ஆனா அவங்க மாற்று கட்சியில இருந்து வர்றவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க.
ஆமா சார், மாற்று கட்சி நேரம் பொறுப்பு கொடுக்கலாம் சார்.
இது இது வந்து இதை வந்து நீங்க என்ன சொல்ல போறீங்க? ரசிகர்கள் புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா அல்லது ஆ
ரசிகர்களை புடக்கணுங்க ஐயா. அதாவது வந்து கட்சியில இருந்தா மாவட்டம் நகராட்சி நாங்க மட்டும் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா தான் இருந்தோம். இப்ப பதவின்னு கேட்கும் போது நீங்க வந்து மாவட்டத்துக்கு எதெல்லாம் கவனிக்கணும், ஏதாவது செய்யணும். அதாவது நலத்திட்டமா கேட்கல, பணமாவே கேட்கறாங்க. நாங்க நலத்திட்டம் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம், பணமா கொடுக்க முடியாது.
சார், புதுசா புதுசா வந்து கட்சியில வந்து மாற்று கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு பதவி கொடுக்குறேன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு சமீபத்துல viluppuram த்துல நடந்த ஒரு ஒரு நிகழ்ச்சியில வந்து அந்த பொதுச் செயலாளர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஹெலிகாப்டர்ல வந்தாலும் சரி கார்ல வந்தாலும் சரி பதவி கிடையாது, சைக்கிள்ல தளபதி போட்டோ வச்சு எவன் அறிமுகம் பண்ணா அவனுக்கு தான் பதவி அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவனுக்கு பதவி கிடையாது, புதுசா வந்து பதவி கிடையாது.
சார் அதுதான் சார் சொல்லி ரெண்டு வாரம் ஆகுது. அவரு போன வாரம் நகர சபை போட்டுறேன் சார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்த முபாரக்னு ஒருத்தருக்கு தான் இப்ப நகர சபை போட்டுறேன் சார். அவரு மாற்று கட்சி வந்தவர்.
ஐயா கூப்பிடலாம் நேரடியாக அங்க போறீங்க.
இல்ல பாப்பாரு சார், தலைவர் கண்டிப்பா இதை பாப்பாரு சார், கண்டிப்பா ஒரு
நீங்க தலைமைக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஷார்ட்டா சொல்லிடுங்க. என்ன இப்ப வந்து நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க, தலைமைக்கு எங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படியே ஷார்ட்டா சொல்லுங்க.
நீ சொல்றியா?
சுரேஷுங்க.
சொல்லு
அண்ணா, நான் சுரேஷ், கோலியனூர் ஒன்றிய இளைஞர் அணி தலைவராக இருக்கேன். நான் மக்கள் இயக்கத்துல இருந்து இருக்கேன். இங்கே வந்து எல்லாத்துக்குமே காசுண்ணே. நீ வந்தா காசு, போனா காசு, என்னை சந்திச்சா காசு. ஒரு தலைமை வந்து ஒரு கட்சி ஆபீஸ் தொடங்கி இருக்குன்னா கட்சி ஆபீஸுக்கு காசு, உன் செல்போனுக்கு ரீசார்ஜ் பண்றதுக்கு காசு, நீ சாப்பிட்றதுக்கு காசு. நான் வந்து கோலியனூர் ஒன்றியத்துல முதல் முதல்ல முட்டைப்பால் திட்டம் கொண்டு வந்தது நான் தான். வருஷம் வருஷம் நீர்மோர் பந்தல். இப்போ நடந்த மகளிர் தினத்துக்கு என்னால் முடிஞ்ச தையல் மிஷின் எடுத்து கொடுத்துருக்கேன். என்ன ஸ்டேஜ் ஏற வரல, பொதுச் செயலாளரை சந்திக்கிறதுக்கு என்ன விடலை. தளபதி வருஷம் வருஷம் தளபதி போற நாளுக்கு ரத்த தான முகாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீர்மோர் பந்தல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேல என்ன வேணும்? மாற்று கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு ஒன்றியத்துக்கு ரெண்டு லட்சம் வாங்குறாங்க, கிழக்கு மேற்குன்னு. இன்னைக்கு நீ மூணு லட்சம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பதவி, ஒருத்தவங்க நாலு லட்சம் கொடுத்தா அவனுக்கு பதவி. இப்படியே போய்கிட்டு இருந்தா அந்த viluppuram என்ன வருது?
சார், இப்ப ஒரு லேடி வந்து அவங்க விஜயை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு முன்னாடி உட்காந்து தர்ணா போராட்டம்லாம் பண்ணாங்க.
ஒரு ஒரு
அவங்களே போராட்டம் பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. நீங்க ஏன் விஜயை பார்க்கறதுக்கு முயற்சி எடுக்கல?
சார். எங்களை கொண்டு போக மாட்டோம். அதுதான் சார் இந்த பேச்சு சார்.
நீங்க தான் சார் போனோம். நீங்க வீட்டு முன்னாடி போய் ஏன் அவர் பார்க்க ஏன் முயற்சி பண்ண?
நான் முயற்சி கேட்டேன் சார். சார் எங்க மாவட்ட செயலர் எங்களை ஓரம் ஓரம் தள்ளுறோம் சார்.
அவரை விட்டுருங்க, அவர் உங்களை பார்க்க விரும்பலைங்க.
ஆமா சார், இந்த மூலியமா சார் சந்திக்கணும், இனிமே தான் சார் சந்திக்கணுங்க
நீங்க விஜயை சந்திக்க ஏன் போகலன்னு கேக்குறேன். இது வந்து உங்களுக்கு அநாகரிகமா தெரியலையா? இப்ப மீடியா மூலியமா போய் சொல்லி இப்ப உங்களுக்குள்ளேயே அது கட்சி அசிங்கப்படுத்துற மாதிரி தெரியலையா?
இல்ல, அவர் இருந்து பழைய ஊர் சார்.
சார். அவர் ஷூட்டி சார், அவர்
தலைமை நம்மளை அனுமதித்தா தானே போக முடியும்.
நீங்க வந்து ஏன் அவர் வீட்டுக்கு போயோ இல்ல நேரா போய் ஏன் சந்திக்கல?
சொல்லலாம்
ஏன் நீங்க அவர் நேரா போய் அவர் வீட்டுக்கு போய் சந்திக்க சந்திக்கல?
சார். இப்ப அவர் சூடி சார், தலைவருக்கு பிரச்சனை கிடையாது சார்.
வந்து நீங்க வந்து இப்ப உங்க உங்களுக்குள்ள பிரச்சனையா
இதா இங்க கட்சி.
அதாங்க, நீங்க ஏன் போய் சந்திக்கல? நேரா போய் ஏன் சந்திக்கலன்னு கேக்குறேன்.
என்னோட அமைப்பாளர் என்னை உள்ள கூப்பிட்டு வந்து, என்னை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் என்னை உள்ள கூட்டு வந்தாரு. கூட்டு வந்து மோகன் அண்ணனை மீட் பண்ண வச்சு, மோகன் அண்ணன் வரவேற்பு கொடுத்தது கூட என்னோட கார்ல சன்ரூஃப்ல ஏறி நின்று என் கார்ல தான் நான் அழைப்பே கொடுத்தேன். அப்படி இருந்து கட்சிக்காக என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு சொல்றதுக்காக என்னை எல்லா விஷயத்திலையும் என்னை வந்து எல்லாத்துலயுமே ஒரு வழி நடத்தி எல்லாத்தையுமே கொண்டு செலுத்திட்டு இருந்தாங்க. அதோட அடிப்படையில எல்லாத்துக்குமே ஒரு பொறுப்புல பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பணம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு செலவு பண்ண முடியாம ஒரு அவங்க டைரக்டா கேட்காம அமைப்பாளரை வச்சு, அவங்க மச்சானை வச்சு, மத்த இருக்கிற உறுப்பினர்களை வச்சு அந்த மாதிரி கேட்கறது. அவங்க மாவட்டத்திலே உறுப்பினர் இருக்கிற ப்ரூஃப் முதற்கொண்டு என்கிட்ட இருக்கு எல்லாமே. அவங்களுக்கு எடுத்த ஸ்கிரீன்ஷாட்டு எல்லாமே நான் வச்சிருக்கேன். எனக்கு துணை அமைப்பாளர்ன்ற இளைஞரணி துணை அமைப்பாளர் என்ற போஸ்டிங்கை கொடுத்து என்னோட அமைப்பாளர் என்னோட போட்டோவை போட்டு பேனரோட போட்டோஸ் எல்லாமே நான் வச்சிருக்கேன். எல்லாமே என்னோட துணை அமைப்பாளர்னு சொல்லிட்டு என் கீழே ஒரு போஸ்டிங் கொடுத்துட்டு இன்னைக்கு நான் வந்து எல்லாத்துக்குமே பணம் கேட்டு என்னை ரொம்ப ப்ரெஷர் பண்ணி என்னோட ரொம்ப மன உளைச்சல் ஆள் ஆளாக்கிட்டாங்க. எல்லாத்துலயுமே எதுக்கு பணம் கேட்குறீங்க? ஏதோ ஒரு விஷயம் பண்றதுக்கு சும்மா ஒரு ஆபீஸ் ரூம் ஓபன் பண்றதுக்கு இவ்வளவு பணம் அனுப்பு, இதை நான் பண்ண போறேன், இங்க போறோம், கார் எடுத்துட்டு வா, இதை செய் அதை செய்ன்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சரா ரொம்ப மன உளைச்சல் ஆளாக்குறாங்க. அந்த விஷயத்துல என்னையே வந்து ஓரளவுக்கு என்னடா இது அப்படின்ற ஒரு கட்சியை வெறுக்கிற அளவுக்கு ரொம்ப வந்து இந்த ரொம்ப மோகன் அவரோட மாவட்ட செயலாளர் பண்ணிட்டு இருக்காரு. இது இல்லாம எங்க அமைப்பாளரும் அவன் ஏதோ ஒரு சரியான பாதையில போறான் ஏதோ செய்யறான்றது கூட புரிஞ்சிக்காம அவர் அமைப்பாளருக்கும் ஒரு ப்ரெஷரை கொடுத்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. எதுக்கு இந்த பொறுப்புக்கு காசு கேட்குறீங்க? என்கிட்ட வந்து என்கிட்ட டைரக்டா உட்காந்த மாவட்ட செயலாளரே கேட்டாரு, உட்காந்து உங்க அப்பா எவ்வளவு செலவு பண்ணுவாரு, உன்னால செலவு பண்ண முடியுமா, உங்க சித்தப்பா, நான் என் சித்தப்பாவை தளபதி ரசிகரா இருந்தாரு, இருந்துட்டு ஓரளவுக்கு பேர் உள்ள ஆளு, நான் இந்த விஜய் பிடிக்குன்றதுக்காக உள்ள வந்தாரு. உள்ள வரும்போது அவர்கிட்ட முத உட்காந்து கேட்கிறாரு, உங்களால எவ்வளவு செலவு பண்ண முடியும், பணம் மட்டும்தான் முக்கியமா குறிக்கோளா வச்சு அவர் பேசுறாரு. ஃபர்ஸ்ட் அவர் வீட்டுக்கு உட்காந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கலீங்க, உட்கார வச்சு அவர்கிட்ட கேட்கிறாரு எவ்வளவு பணம் செலவு பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னை மூஞ்ச கூட முழிக்கவே மாட்டாரு. என்ன ஒரு கட்சி நடத்துறாங்க இவங்க, எல்லாத்துக்குமே பணம் பணம் பணம்னு கேட்டிருக்காங்க. இன்னைக்கு என்னோட துணை அமைப்பாளரோட போஸ்டிங்கை இவ்வளோ நாள் பேனர் அடிச்சுட்டு வந்துட்டு நான் வந்து நீங்க கேட்கறதுக்கெல்லாம் பணம் தரமாட்டேன், நீ யா எதுக்காக நான் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு இல்ல தலைமையில கேட்கறாங்க. தலைமைனா யாருன்னா அவர் பொதுச் செயலாளரை சொல்றாங்க, அவர் தான் வாங்க சொல்லியிருக்காரு, அவர் தான் கேட்கறாங்க அப்படின்னு. நான் ஏன் கொடுக்கணும், நாளா கொடுக்கல அப்படின்னு சொன்னோன்னே என்னோட துணை அமைப்பாளரை தூக்கிட்டு இப்ப ரெண்டு பேரை வேற ஆளா மாத்திருக்காங்க. இது இவ்வளவு நாள் இப்ப எதுக்கு அந்த மாதிரி பேனர் அடிச்சு, இதுல எனக்கு அசிங்கம் தானே, இது எதுக்கு இந்த மாதிரி விஷயத்த வந்து ஒரு மோகன் பண்றாருன்றது எங்களுக்கு தெரியல. இதை இதை வந்து இந்த நடவடிக்கையை இதை வந்து நான் தளபதி கிட்ட கண்டிப்பா நாங்க கொண்டு போவோம்.